அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இன்னொரு கான்செப்ட் பார்ப்போம். பாம்பை அடித்தா திருப்பி கடிக்க வருமா? நிறைய பேர் கடி வாங்கிக்கிறீங்களா அடகு, அதான் அப்படி சொல்கிறேங்க. பாம்பை அடித்தவளை திருப்பி கடிக்க வராது. பாம்பு படம் வைக்கணும்னா நம்மளை பார்த்து வச்சுக்குமா அப்படிம்பாங்க. பாம்பு படம் இருக்குன்னா நம்மளை பார்த்து வைக்காது. அதனோட குணம், அதனோட இயற்கை விஷயம், அதனால் படம் எடுக்குது. படம் எடுப்பது என்பது என்னை கொத்தாத, அது இயற்கை, அது அப்படித்தான் வரும். எந்த பாம்பும் இப்படி பண்ணுறது, நாகப்பாம்பு மட்டும்தான் பண்ணுது. நீங்கள் பாம்பு அடிச்சுக்கிறீங்களா? நான் அடித்ததில்லை. பயங்கிறதில்ல, அதுக்குண்டான விஷயம் நடக்கலை, அதனால் அடிக்கலை. எப்படி பண்ணுறது அதுதான் ஒன்று. அப்புறம் பார்த்திங்கன்னா பாம்பை அடிச்சுட்டு விடக்கூடாதும்பாங்க. திருப்பி வந்து எங்கே வந்தாலும் கொத்தும்பாங்க. பாம்பு அடிச்சுட்டு விட்டால் திருப்பி வந்து கொத்தும்பாங்க. ஒன்று நல்லா தெரிஞ்சுக்குங்க, மனிதனை தவிர, மனிதன் மற்றும் நம்ம வீட்டு விலங்கை தவிர எது காயம்பட்டாலும் இறப்பு உறுதி. அவர்களுக்கு அதுகளுக்கு உறுதி. என்ன காரணம்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். மனிதன் மற்றும் வீட்டு விலங்கை தவிர. இது ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா வீட்டு விலங்குனா இப்போ நாய் என்ன தான் அடித்தாலும் உசுறு கொஞ்சம் இருந்ததுன்னா ஓடி போய் பொழைச்சி, அது கொஞ்சம் நாளாக இருந்து அதனோட உடம்புல சிதைவு ஏற்பட்டு யாரும் கவனிக்கலைன்னா இறந்துரு. மனுஷன் கவனிச்சான்னா அதை ட்ரீட்மெண்ட் பண்ணி அதை வெளியேற்றிடுவான். ஆடு மாடுகளுக்கும் அப்படித்தான். வீட்டு விலங்குகள், நம்ம வளர்க்கக்கூடிய விலங்குகள் வீட்டு விலங்குகள் அப்படி. இப்போ பாம்பு இன்னும் பல கொடிய மிருகங்களுக்கெல்லாம் காயம் பட்டுச்சுன்னா அதை ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு யார் இருக்கிறாங்க? இப்போ வனவிலங்கு சரணாலயம்னா இப்போ விலங்குகளெல்லாம் பார்த்திங்கன்னா அங்கே எவ்வளோ பாதுகாப்பாக இருக்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் அந்த விலங்குகளை அந்த பறவைகள் சரணாலயமாகட்டும் விலங்குகள் சரணாலயத்தில் இருக்கக்கூடிய நம்ம ஸ்டாஃபுகள் மனிதர்கள் அதை ஃபஸ்ட் எய்டு கொடுத்து அதை நீட்டாக காப்பாற்றிடுவாங்க. பாதுகாப்பாக இருக்கிறவங்க பக்கத்தில் பாதுகாப்பாக இருக்குது. பாதுகாப்பாக இல்லாத பக்கத்தில் எப்படி பாதுகாப்பாக இருக்க முடியும்? அது காயமாச்சுன்னா அந்த காயம் அப்படியே இருக்குமா? இல்லை ஏதோ ஒன்று அது மெடிசன் தெரியுமா அந்த உயிரினங்களுக்கு? எடுத்து போட்டுக்குமா? மனுஷன் போட்டு விடணும், அப்போ தான் சரியாகுது. அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த காயம் இருக்குது, அந்த காயம் அங்கே போக இங்கே போக அந்த காயத்து மேலே எறும்பு உட்காரு.
இந்த எறும்புக்கு வந்து அருகி தாங்க முடியாத வலி, அதனால் இறக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பாம்பு இப்போ பெரிய பெரிய மிருகங்களெல்லாம் இருக்குது, அதுக்கும் அப்படித்தான். எறும்பு அருகி அப்புறம் மண் இருக்குது, அந்த மண்ணுக்குள்ளே போனால் அது செப்டிக் ஆகுது, சீ பிடிக்கி, பல பிரச்சனை ஆகி ரொம்ப நாள் கழித்து அது ஒரு ஒன்று ஊனமாகுது. இல்லைன்னா இப்போ பிறப்பினால நம்ம நிறைய பேர் பிறப்பால் ஊனமாக்குறாங்க. அந்த மாதிரி இப்போ ஒரு எந்த ஒரு உயிரினம் பிறக்கும்போதும் ஊனமாக இருந்ததுன்னா அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா இடையில அடிபட்டுச்சுன்னா பாம்பாகட்டும் எந்த ஒரு உயிரினமாகட்டும் ரொம்ப நாள் இருக்காது, இறந்துடும். நம்மளை வந்து திருப்பியெல்லாம் தாக்காது பாம்பெல்லாம், தாக்குங்கிறாங்க, அதெல்லாம் பொய். அது அவங்க அப்படியே சொல்லி பழகிடுச்சு. பாம்புக்கு மட்டும் அடிபட்டுச்சுன்னா ரொம்ப கஷ்டம். எங்கே போய் இருக்குது நீங்களே சொல்லுங்கள். நம்ம இருக்கிறோம், நம்ம ஆக்சுவலாக பார்க்குறோம், நம்ம மனுஷன் நம்ம வீடு மண்ணு தான், அதில் கட்டடம் கட்டி சரிங்களா, தரை இருக்குது, தளம், தரை இருக்குது தளம். ஒரு சிலர் பாய் விரித்து படுக்கிறாங்க, ஒரு சிலர் அந்த தரைக்கு மேலே பூமிக்கு மேலே கட்டல் போட்டு அது மேலே படுக்கிறாங்க. இப்போ மண் இல்லாமல் படுக்கிறாங்க. மண் ஆகாது ஒரு மனுஷனுக்கு. இப்போ நம்மளுக்கு என்னதான் அடிபட்டாலும் மண் மேலே படுக்க வைக்கிறதில்ல, தரையில் படுக்க வைக்கிறாங்க. வெறும் தரையில் படுக்க வைக்கிறதில்ல, வெறும் தரையில் நம்ம படுக்கிறதில்ல. உடம்பு சரியில்லாத போது பாய் விரிக்கிறோம், அது மண் மேலே ஒரு பாதுகாப்பு போட்டு பாய் விரிக்கிறாங்க, அந்த பாயில் படுக்கிறோம். அதனால் நம்மளுக்கு பாயில் படுக்கிறோம், இல்லைன்னா கட்டில் படுக்கிறோம், ஏதோ ஒன்று படுக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அதனால் அந்த மண் படாது, அதனால் நம்மளுக்கு சீக்கிரம் சரியாயிரும், கரெக்டுங்களா? அதே வந்து வேறு உயிரினங்கள் எத்தனையோ உயிரினங்கள் இருக்குது. இப்போ பாம்பை எடுத்துக்கலாம். பாம்பு வைக்கிறதுனா வங்குக்குள்ளே இருக்குது. வங்கு, அந்த வங்குக்குள்ளே இருக்கும்போது வங்குன்னா வங்கா, அது மண் வங்கு தானே, சுற்றி மண் தானே இருக்குது. உள்ளே போகும்போது மண், உள்ளே போகும்போது மண், வெளியே வரும்போது மண். அது படுத்து தூங்குறது மண்ணுக்குள்ளே தான் தூங்கும். அந்த மண்ணுக்குள்ளே தூங்கும்போது காயமான பகுதியாக இருந்ததுன்னா அந்த மண் அந்த காயத்துக்குள்ளே போகாதா? அந்த புண்ணுக்குள்ளே போகாதா? அந்த புண்ணுக்குள்ளே போச்சுன்னா அது செப்டிக் ஆகாதா? அது எவ்வளோ நாள் அந்த செப்டிக் ஆகி அது என்ன வாலாலேயோ, இப்போ நடுமுண்டத்தில் அடிபட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்க, வாலாலேயோ இல்லைன்னா வாயாலேயோ அதை அந்த மண்ணை தள்ளி விட முடியுமா? இல்லை வேறு பாம்பு கூட சொல்லி அதை தள்ளி விடுமா? கஷ்டம். இப்போ குரங்குகள், ஒரு மனிதன் மாதிரி இருக்கிற குரங்குகள், இன்னும் சில விலங்குகளெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னொரு விலங்கு கூட இன்னொரு விலங்கு சப்போர்ட் பண்ணிக்க, இதில் சப்போர்ட் பண்ணுமா? பண்ண நான் போய் நேரில் நின்றாலும் அதையெல்லாம் பார்க்கல. இருந்தாலும் நான் ஒரு கற்பனை சொல்கிறேன், உண்மையான விஷயத்த, ஒரு மனிதாபிமானமான விஷயமா சொல்கிறேன். ஏன்னா வந்துட்டு ஆக்சுவலாக பாம்பு அடிபட்டுச்சுனாவே ரொம்ப நாள் இருக்காதாம்மா. நான் நிறையா பேர்த்துக்கிட்ட கேட்டேன், சொன்னாங்க.
பாம்பை பார்த்துட்டு போனால் நல்லதில்லைம்பாங்க. அது உன்னோட நினைப்பு அப்படி, ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு உயிர் அவ்வளோதான். நம்ம போகிறோம். இப்போ நம்மளாம் போகும்போது யாராச்சும் ஏதோ ஒரு விலங்கு பார்த்து அதுக்கு ஆறு அறிவு இருந்துன்னா இந்த ஆளை பார்த்துட்டு போனால் நம்மளுக்கு விளங்காதுன்னு அது இது நினைக்குதா? மனுஷனோட சிஸ்டம் வரையறுத்து வச்சுக்கிற ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு உசுறு நம்ம போகிறோம், அது வருது. இல்லை அது போகிறோம், அது போகுது, நம்ம போகிறோம். நம்ம போகிற வழியில் அது இடிக்குது, அது போகிற வழியில் நம்ம இடிக்கிறோம். அதனால் கொத்து போடுறோம், இல்லைன்னா நம்ம அது மேலே ஏற்றி அதை கொல்றோம். This is simple important simple words, சரிங்களா? இது யாரும் ஒரு சிலர் வேணும்னே போய் அடிப்பாங்க, ஒரு சில பாம்புகள் வேணும்னே கொத்துமா. பாம்பெல்லாம் வேணும்னாலும் கொத்தாது. நம்ம தொல்லை பண்ணலைன்னா கம்முன்னு விட்டுரும். நீ உட்காந்துட்டே இருங்க சும்மா. ஒரு உடக்காய் துரத்திட்டு வருது, அந்த உடக்காய் உங்கள் காலுக்கிட்டம் கூட போய் உடக்காயும் கூட பிடிக்கலாம். ஏன்னா உங்களை ஒன்றும் பண்ணாது. ஏன்னா அதுக்கு நம்மளை கண்டா பயம். நீங்கள் வண்டியில் போகும்போது நிறைய பேர் வண்டியில் போயிருப்பீங்க. ரோடை கிராஸ் பண்ணுது, என்ட்ரன்ஸ் ஆகுது, ஒரு 4 அடி வெளியே வரும்போது வண்டி வந்து டப்புன்னு வெளியே உள்ளே போயிடுது. ஏன்? நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். நிறையா பாம்பை அது கண்ணால் அதனோட ஃப்ரெண்ட்ஸுகளை அவங்களோட உறவுக்கார பாம்புகள் பார்த்துருக்கு. ரோடு கிராஸ் பண்ணும்போது நிறையா பட்டு இறந்துருக்கு. ரோடை கிராஸ் பண்ணும்போது வண்டியில் பட்டு துடிச்சு ஓடிருக்கு. ஏன்னா ரொம்ப நாள் இருக்காது, ரொம்ப நாள் ரொம்ப நேரமே இருக்காதாம்மா. ஒரு பாம்பை பார்த்து நடு முண்டத்தில் வெட்டிடுச்சு பாவம். ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு. அதை பிடிக்கவே முடியல, குத்தி போடுது பயம். ஆனால் அது நான் கேட்டேன், இருக்காதாம்மா ரொம்ப நாள், ரொம்ப நாள், ரொம்ப நாளில் ரொம்ப நேரமே இருக்காதுங்கிறாங்க. நடுமுடந்து கட்டாச்சுன்னு என்ன ஆகுது? இந்த ரத்தம் பீறிட்டு வெளியே வருது. ஒரு லாரியோ என்னமோ ஏறிடுச்சு. பீறிட்டு பெரிய பாம்பு, ஒரு 7 அடி 8 அடி இருக்குது. அது பார்க்கறக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. பிடிக்கும் ஏன்னா சருன்னு போச்சு பயங்கர ஸ்பீடாக. அப்படியே எந்திரிச்சு அப்படியே சருன்னு போச்சு. சார பாம்பாட்டக்குது. அது பார்க்குறக்கு கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதை ஃபஸ்ட் எய்டும் பண்ண முடியாது. நான் கேட்ட ஒருத்தர்கிட்ட, பட்டுச்சுன்னா அவ்வளோதான், உசுறு போச்சு, உசுறு போயிடும், அவ்வளோதான். அது இதே மாதிரி ரீசன் சொன்னார். அப்புறம் சொன்னார்னா போகாதுப்பா எறும்பு பொத்திக்கினாரு. அப்போ அதுக்குள்ளே இருக்கிற நம்ம ஒரு சில விஷயங்களை புரிஞ்சு, ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சு அதில் சொல்லக்கூடிய கருத்துக்கள் தான், சரிங்களா? பாம்பு கொத்தாது. தயவுசெய்து யாரும் மைண்டில் வச்சுக்காதீங்க. அது உயிரினம், நம்மளை மாதிரி அதுவும் ஒரு உயிரினம், அவ்வளோதான். நன்றி.